இன்னைக்கு திரு RMveerappan அவர்கள் நம்மிடையே இல்லை. இந்த 98 வயதில் நம்மை விட்டு சென்றாலும் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கெல்லாம் உதாரணமாக விட்டு சென்றிருக்கின்றார். ஒரு சிறந்த பட தயாரிப்பாளராக, சிறந்த அரசியல்வாதியாக, திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியை ஆரம்பிக்கும் போது அதற்கு முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவர் தயாரித்த இரு படங்களில் நான் நடித்திருக்கின்றேன். ஒரு நேர்த்தியான தயாரிப்பாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவர் இருந்தார். அவருடைய தயாரிப்பில் பணம் என்பது இரண்டாம் பட்சம்தான். நேரத்தை எப்படி சிக்கனம் செய்வது என்பதில் அவருடைய திட்டமிடுதல் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. பல தயாரிப்பாளர்களுக்கு அவர் முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றார். அவருக்கு என் மனப்பூர்வமான மரியாதை செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகின்றேன். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள், சக தயாரிப்பாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி.
Rmv அவர்கள் சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு பழக்கம். அவர் அமைச்சராக இருந்தபோது, அப்போது நாங்கள்லாம் நாடகத்துக்கு புதுசாக வந்தபோது பல எக்ஸிபிஷன் நாடகங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஆதரவு அளித்து, அப்போ புதுசாக வந்த பசங்கன்னு இல்லாமல் அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணியிருக்கார். அப்புறம் திரைப்படத்துறை எல்லாத்தையும் விட ஒரு தாண்டி அரசியலில் மிகப்பெரிய எதிர்ப்பு வரும்போது அதை தாண்டி இறக்கும் வரை அந்த புகழோடையே இருந்திருக்கார். சில பேர் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வரும்போது அதுக்கப்புறம் காணாத போயிடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் அவர் வந்து இதை தாண்டி கம்பன் கழகம், ஒரு நல்ல விஷயங்கள் தமிழுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கார். இன்னும் 2 வருஷம் இருந்திருந்தாலும் சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். 100 ஆண்டு ஆனவர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.